ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் கோவில்பாளையம் VIP golden சிட்டியை சார்ந்த பாஸ்கர் லோகஸ்ரீ தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. 2 அமாவாசை வாங்கி சாப்பிட்டு 3வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. 7 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கை அம்மாவை தேடி வந்து ஒரு கருவை எனக்கு வரமா கொடுன்னு கேட்டு வந்தவங்களுக்கு அம்மா இரட்டை கருவாக தக்க வச்சு ஆண் குழந்தை ஒன்றும் பெண் குழந்தை ஒன்றுமா அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தைங்க இருவருமே அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசித்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 7 ஆண்டு காலம் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க. அம்மாவை தேடி வந்து 3வது மாதமே அவங்களுக்காக மனமிறங்கி மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. அதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக கண்டு கண்டு சேலத்து மகமாயோட அற்புதங்களையும் அதிசயத்தையும் கண்டு கண்டு வியப்பில தான் ஆழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
சாமி பாரு.
அம்மாவை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க? 7 வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அது ஒரு கருவை கேட்டு வந்தீங்க. அம்மா ஒரே பிரசவத்துல இரட்டை குழந்தையாக, அது ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணும் அம்மாவை உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாதது போல அம்மா உங்களுக்கு வரம் கொடுத்திருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
குடும்பத்தையே வாழ வச்சிருக்கு.
நீங்க சொல்லுங்க.
நான் இங்க வந்து இதுதான் கடைசி எனக்கு, இதுக்கு மேல நான் குழந்தைக்குன்னு வேற எதுவும் கேட்கல. உன்னை நம்பி நான் வந்துட்டேன். எத்தனையோ பேத்துக்கு நீ வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்க, அம்மாவா இருக்க. உன்னை அம்மான்னு கூப்பிடும்போது நீ எவ்வளவு சந்தோஷப்படுறியோ அதே மாதிரி என்ன அம்மான்னு கூப்பிடும்போது எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் போது சந்தோஷம் வரணும்ட்டு நான் அவ்வளோ கண்ணீர் விட்டு கேட்டேன் அம்மாட்ட. சொன்ன மாதிரி ஒண்ணு இல்லை, எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டா கை நிறைவா கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சக்தி வாய்ந்த சாமி. அம்மாக்கு எப்பவுமே என்னோட நன்றி.
சந்தோஷம். அதே போல உங்களை போல குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்க அம்மாவை தேடி கும்பப்படையலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் எனக்கு மனம் இறங்கின மாதிரியே நீ வரம் கொடுமா, நீங்களும் வேண்டிக்கங்க. அத்தனை பேத்துக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி, ஓம் சக்தி.